10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Madurai யில் இரவு நேரத்தில் வானில் வரிசையாக தோன்றிய விசித்திர ஒளியால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். இது ஏலியன்கள் செய்த வேலையா என்று அச்சமடைந்தனர். Madurai பழங்காநத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இரவில் திடீரென வானில் விசித்திர ஒளி ஒன்று தென்பட்டது. தொடர்ச்சியாக அந்த ஒளியானது அடுத்தடுத்த பகுதிகளுக்கு சென்ற நிலையில் அந்த பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மாடிகள் மற்றும் உயரமான பகுதிகள் மீது ஏறி நின்று வியப்புடன் பார்த்தனர். மேலும் திடீரென அந்த ஒளி வேறு வேறு பகுதிகளுக்கு நகர்ந்து சென்று கொண்டே வரிசையாக செல்வது போல தெரிந்தது. இதனை பார்த்த பொதுமக்கள் ஏலியன்களாக இருக்கலாம் என தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். இதுகுறித்து முழுமையான தகவல்களை அதிகாரிகள் தெரிவிக்காத நிலையில் பழங்காநத்தம் பகுதி அருகே தனியார் நிகழ்ச்சிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட லேசர் ஒளி விளக்குகளின் வெளிச்சம் வந்ததா என்ற சந்தேகமும், சேட்டலைட் ட்ரெயின் சோதனை ஓட்டம் வானத்தில் சென்றதா என்பது போன்ற பல்வேறு சந்தேகங்களும் எழுந்தன. ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இதுபோன்ற ஒளி வானத்தில் சுற்றுவதை பார்த்த பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்தனர்.